Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரை கப் வேர்க்கடலையுடன் ஒரு கப் அரிசி சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதுவும் ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா 2 முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதோட தேவையான அளவு தண்ணீர் விட்டு இதை அப்படியே ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க. வேர்க்கடலையும் அரிசியும் நல்லா ஊறி வரட்டும். இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. வேர்க்கடலையும் நல்லா ஊறி இருக்குது, அரிசியும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியும் வேர்க்கடலையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதில் நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்குல்ல, அதே கொஞ்சமாக விட்டு நல்லா கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. நம்ம ஊற வச்ச வேர்க்கடலை அரிசி சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக மைய அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்த மாவை ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். மாவு இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இதில் நம்ம வெஜிடேபிள்லாம் சேர்க்கணும். வெங்காயம் கேரட்லாம் சேர்த்தோன்னா கொஞ்சம் நீத்த மாதிரி ஆகும். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா ஒரு 3 மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு, சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு பேபிகார்ன் சேர்த்துக்கலாம். இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல. கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டையும் துருவி சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் சேர்த்து நல்லா மாவோடு கலந்துக்கலாம். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். வெஜிடபிள் சேர்த்ததே தெரியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெஜிடபிள்லாம் நல்லா மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை ஊற்றி எடுக்கிறதுக்கு பணியாரக்கல்ல சூடு பண்ணியிருக்கேன். இதில் எல்லா குழியிலும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றி சூடானதும் இப்போ நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவு எடுத்து ஊற்றிக்கலாம். நான் சின்ன குழிக்கரண்டியால் தாங்க ஊற்றுறேன். ரொம்ப அதிகமாக ஊற்றாமல் முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இதில் நம்ம சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. இதை நீங்கள் சுட சுட மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஈவனாக திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடுமே செவந்து வந்ததும் எடுத்துடலாம்.
பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா செவந்து மேலே கிறிஸ்பியாக உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டாக நல்ல சுவையான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. அரிசியோட வேர்க்கடலை வெஜிடபிளாக சேர்த்து இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதோட கார சட்னி, தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டா கூட இன்னும் அருமையாக இருக்கும். எந்த அளவுக்கு மேலே கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். நல்ல மணமான சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் மாலை நேரத்தில் ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாம். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட 10 கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 3/4 கப் அளவுக்கு பச்சை பயிறு, அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா 2 முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டுமே சேர்த்து நான் 1 கப் அளவுக்கு ஊற வச்சுருக்கேங்க. 3/4 கப் அளவுக்கு பச்சை பயிறு, 1/4 கப் அளவுக்கு உளுந்து, கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு சுட தண்ணீர் ஊற்றிக்கங்க. சுட தண்ணீர் ஊற்றிங்கன்னா ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளேயே ஊறிடும். நார்மல் வாட்டர் ஊற்றி ஊற வச்சிங்கன்னா ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் தேவைப்படும். இப்போ நான் சுடு தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. பச்சை பயிரும் உளுந்தும் நல்லாவே ஊறியிருக்கு. சுடு தண்ணீர் ஊற்றுனதுனால இந்த அளவுக்கு நல்லா ஊறினதும் இதில் இருக்க தண்ணியை வடியை விட்டுட்டு இதை அப்படியே எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாமல் அதையே கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் எல்லாத்தையும் மாற்றிட்டு இதோட 2 பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல் உரித்து சேர்த்துட்டு இது கூட தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே ஊற வச்ச தண்ணி ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்காம 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துறாமல் இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துக்கங்க. இட்லி மாவு பதத்துக்கு இது மாதிரி திக்காக தான் இருக்கணும். இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டுக்குங்க. தண்ணீர்லாம் விட்டு சேர்க்காம இது மாதிரி நல்லா ஸ்பூனால் ஒட்டை வச்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதோட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க. சாப்பிட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துட்டு இதோட கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம். நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இதில் விருப்பப்பட்டிங்கன்னா கேரட் கூட சின்னதாக துருவி சேர்த்துக்கலாம். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு மாவு திக்காக இருக்கணும். இப்போ இதை ஊற்றி வேக வைக்கிறதுக்கு பணியாரக்கல்ல சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு சுட்டிங்கன்னா நல்லா சுவையாக சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். எல்லா குழிகளிலுமே ஒரு பாதி அளவு எடுத்து விட்டுக்கங்க. இது மாதிரி முழுசாக சேர்த்துறாம பாதி அளவுக்கு சேர்த்திங்கன்னா வெந்து நல்லா உப்பி வரும். நம்ம இதில் சோடா உப்போ ஈனோவோ எதுவுமே சேர்க்கலைங்க. மாவை அரைச்சதுமே நம்ம இதில் வெஜிடபிள்லாம் சேர்த்து ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ மூடி வச்சு நல்லா ஒரு சைடு வெந்ததும் ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு சைடு பொன்னிறமாக செவந்திருக்கு. திருப்பி விட்டு இன்னொரு சைடும் பொன்னிறமாக செவந்ததும் எடுத்துடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா உள்ளே வெந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம சேர்த்த ஸ்வீட் கார்ன் தேங்காவோட மென்று சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த ஹெல்த்தியான சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை காலை நேரத்துலேயும் மாலை நேரத்துலையும் ஈஸியாக செஞ்சு அசத்துங்க. இப்போ இன்னொரு சைடும் செவந்து பொன்னிறமானதும் எடுத்து சுட சுட பிளேட்டில் வச்சு பரிமாறலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. வீட்டில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் இது மாதிரி ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.